ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆவணி வெள்ளி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை என்பது அம்மனின் வழிபாட்டுக்குரிய கிழமையாக கருதப்படுகிறது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பதால் வந்து கூடுதலும் கூடுதல் வந்து சிறப்பை தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட ஆவணி மாத வெள்ளிக்கிழமை அன்று அம்மனின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெறுவதற்கு வந்து நாம் எப்படிப்பட்ட வழிபாடு முறையை வந்து செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமை அன்று வந்து காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு வந்து நிலைவாசலையும் வந்து சுத்தம் செய்து மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து மலர்களை வ வைத்து வந்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்வதோடு பார்த்தீங்க மட்டும் அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்று வந்து காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர கோரையில் வந்து அம்பிகையை நினைத்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது வந்து அந்த வழிபாட்டின் பலனால் வந்து நமக்கு நன்மைகள் பல உண்டாகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதிலும் வந்து குறிப்பாக நாம் வந்து செய்த தீவினைகள் அனைத்தும் வந்து நீங்கி வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அகற்றக்கூடிய அம்மனின் மந்திரத்தை வந்து பல நாள் வந்து பலனை வந்து நம்மளை பரிபூர்ணமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தை எந்த இடத்துல வேண்டுமானாலும் அமர்ந்து கூறலாம். பூஜை அறையிலேயோ அல்லது வீட்டிலேயோ ஏதாவது ஒரு அறையிலேயோ அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து இதை நீங்கள் கூறுங்கள். தரையில் ஏதாவது ஒரு விரிப்பை வந்து விரித்து அதன் மேலே வந்து அமர்ந்து கூறுவது என்பது வந்து மிக சிறப்பு. அந்த மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக வந்து விநாயகரின் வழிபாட்டையும் வந்து குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டு அதுக்கு பிறகு வந்து இந்த மந்திரத்தை வந்து கூறுவது நல்ல ஒரு பலனை தரும். இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி முப்பத்தி மூன்று முறை வந்து நீங்கள் கூறணும். இதில் வந்து எந்த தடைகளும் ஏற்படக்கூடாது என்பதால் வந்து எந்த அளவுக்கு உங்களுடைய வேலைகளை வந்து நிறைவு செய்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை கூறுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். அதாவது ஓம் நமோ பார்வதி தேவி நமோ, அதாவது ஓம் நமோ பார்வதி தேவி நம அப்படின்னு சொல்லிக்கொள்ளுங்க. மிகவும் எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை ஆவணி மாத இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்று முழு மனதோடு வந்து அம்மனை நினைச்சு கூறுபவர்களுக்கு அவர்களுடைய கர்ம வினைகளும் தீவினைகளும் நீங்கி நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லி இந்த தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவு, அதாவது இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு இன்னொரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.